தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக முறைகேடு தொடர்பாக பதிமூன்று மணி நேரம் போலீசார் அங்கு சோதனை நடத்தியுள்ளனர். எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான உதவித்தொகை வழங்கியதில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையான விவரங்கள்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பூட்டர் பவுண்டேஷன் என்ற தனியார் நிறுவனம் தொடங்கியது தொடர்பாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஜெகநாதன், பதிவாளர் தங்கவேல் மற்றும் இரண்டு பேராசிரியர் உட்பட நான்கு பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் துணைவேந்தர் ஜெகநாதன் வந்து கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். மற்ற மூன்று பேர் தலைமறைவாகிவிட்டார்கள். இந்த நிலையில் வந்து ஏற்கனவே கடந்த இருபத்தி ஏழாம் தேதியும் பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் மற்றும் பதிவாளர் மற்றும் பேராசிரியர் ஆகியோரது அலுவலகம் மற்றும் இல்லங்களில் வந்து போலீசார் சோதனை செய்தனர். இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை தேடும் விதமாக அந்த சோதனை நடைபெற்றது. இதனை அடுத்தும் தொடர்ந்து பெரியார் பல்கலைக்கழகத்திலிருந்து பல்வேறு புகார்கள் வந்து மாநகர காவல்துறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மேலும் வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு ஐந்து பேராசிரியர்களுக்கு காவல் நிலையத்தில் ஆஜராகி விசாரணைக்கு வருமாறு சம்மன் அனுப்பப்பட்டு அவர்களிடமும் விசாரணை ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று காலை பத்து மணிக்கு வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் மீண்டும் இரண்டாவது முறையாக சோதனையானது நடைபெற்றது. நேற்று காலை பத்து மணிக்கு தொடங்கிய இந்த சோதனையானது வந்து இரவு பதினோரு மணி வரை நடைபெற்றிருக்கிறது. அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்துறை பேராசிரியர் அலுவலகம், கணினி அறிவியல் மையம் மற்றும் நிதித்துறை அலுவலகம், திட்டமிடல் வளர்ச்சி பிரிவு அலுவலகம், உள்கட்டமைப்பு தரம் உறுதி செய்தும் அலுவலகம் உள்ளிட்ட ஏழு இடங்கள்ல வந்து இந்த சோதனையானது வந்து நேற்று நடைபெற்றது. நேற்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வந்திருந்தார். அது மட்டுமல்லாமல் ஆளுநர் வருகையை கண்டித்து பல்வேறு அமைப்பினர் வந்து பல்கலைக்கழகம் எதிரில் ஆர்ப்பாட்டமும் நடத்தினார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் வந்து பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த சோதனையானதும் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக பல்கலைக்கழகத்தின் முறைகேடுகள் தொடர்பான வழக்குக்கு தேவையான ஆவணங்களை கைப்பற்றும் விதமாக போலீசார் இந்த சோதனையில் ஈடுபட்டதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த சோதனையானது இரவு பதினோரு மணி வரை நடந்து சோதனை நிறைவு பெற்றிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.